இப்போ நம்ம வந்திருக்க ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ வந்து என்ன மாதிரி ஸ்டைல் இருக்குது பாருங்களேன், காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நல்ல ஒரு ஃபியட் கார் மாதிரி வச்சுருக்காங்க, சரிங்களா? ஒரு ஃபியட் கார் மாதிரி வச்சுருக்காங்க. இதுன்னு இல்லைங்க, இந்த ஆட்டோ தான் பிடின்னு இல்லைங்க, இங்கே இருக்கிற ஆட்டோ பூராவுமே வந்து இது மாதிரி தான் இருக்குது. காட்டுறோம் பாருங்க உங்களுக்கு. இதை விட வேறு சில ஆட்டோங்களை காட்டுறோம் பாருங்கள். நல்ல ஒரு அருமையாகவும் நல்ல அற்புதமாகவும் வந்து நல்லா வந்து கார் மாதிரி ஜோடிச்சு வச்சுருக்காங்க ஆட்டோவை. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பார்க்கறதுக்கு ஆட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வரக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில் காயக்கூடிய இடங்க இது. ஆனால் வந்து மேகம் வந்து ஒரு மாதிரியா மழை மழை ஒரு மாதிரி இருக்குது. கிளைமேட்டே வேறு லெவலில் இருக்குங்க. பயங்கரமான வெயிலுங்க இந்த இடமெல்லாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போது கிளைமேட்டே வந்து வேறு மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த கிளைமேட் உங்களுக்கு பிடிக்கிற ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இங்கே வந்த வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ நம்ம கிளம்பக்கூடிய டைம் ஆகிடுச்சு. வாங்க கிளம்பலாம். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடித்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்த இடத்துல ஆட்டோ காட்டியிருக்க பாருங்கள் எப்படி இது எல்லாம் ஒரு மாதிரி நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. சின்ன ஒரு கார் மாதிரி வச்சுருக்காங்க பார்க்கறதுக்கு அருமையாக பிரமாதமாக இருக்குது. ஆட்டோ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்த ஊர் ஃபுல்லாக ஆட்டோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஆமாம், அது எந்த ஊருன்னு நான் அதை சொல்ல விரும்பலை. ஸோ பார்க்கலாம், டைம் வரும்போது நான் இப்போ தனியாக ஒரு பதிவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468 பை சியூ. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். பிடித்த லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.